வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து robo shankar அண்ணன் இளவுக்கு வந்து இந்த Cool Suresh கோலாய்ப்பைய ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டியே இப்படி நாடகம் நடத்துறியானா என்னன்னு தெரிய மாட்டுது. இவன் போய் ஆக்டிங் பண்ணுறத பார்த்தா அஹ், பெரிய தே அவார்டு கொடுக்கலாம் போட்டிருக்கு. உண்மையாக அழுகிறவனுக்கும் பொய்யா அழுகிறவனுக்கும் வித்தியாசம் இருக்கியா? இவன் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி தான் அழுதுகிட்டு இருக்கான் தவிர அங்கே போய் அங்கே இருக்கவங்களெல்லாம் பாருங்க எவ்வளவு உண்மையாக அழுதுகிட்டு இருக்காங்க. இவன் அப்படியே என்னமோ ஐயோ ஆச்சே அப்படின்னு கே சித்திரவதை பண்ணுறாங்க. ஃபேமஸ் ஆகிறதுக்கு அங்கேயும் போய் வீடியோ எடுத்து அதை டெண்டில் ஆகணுமா? ஓலாய் பிள்ளைகளா, எல்லா வீட்லேயும் போய் உங்கள் நாடகத்தை நடத்துகிறாங்க பாருங்க இல்லைங்களா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குடா. உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லைடா. அந்த Cool Sureshக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லை. என்னமோ தெரியல. இவங்க பூரா இந்த இந்த வீடியோவில் வந்து இவங்க என்ன தெரியும் சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் தான் கெட்டி பிடிச்சி அழுகிறேன்னு நெஞ்சில் அடித்து மாரில் அடித்து அந்த அக்கா கூட அப்படி அழுகலை. பூரா அப்படியே கேமராவை அவன் முன்னாடி தான் கொண்டு வர்றது. இனிமே இவங்களுக்கு வேலை இல்லை. அவன் தான் டெண்டாயிரத்துக்கு என்ன வேணாலும் செய்வான்னு உங்களுக்கு தெரியும்ல. Cool Sureshஐ பற்றி தெரியும்ல. போங்கடா, இலை வீட்லையும் நாடகத்தை போடாமல் சித்திரவதை மன வேதனையாக இருக்குது.